அம்மா சொல்லி கொடுத்த விஷயத்தெல்லாம் என் மனைவி பிடிச்சிக்கிட்டா. அவங்க இறந்த பிற்பாடு அதை அப்படியே கடைப்பிடிச்சிக்கிட்டு அழகாக கொண்டு வராங்க. அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஒரு கல்யாண விஷயம் மாதிரி இருக்கும். நிறையா ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் வருவாங்க. லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. எல்லாம் ஹோம் குக் தான், வீட்டில் தான் சமைப்பாங்க.
எல்லாமே மதரோட ஸ்டைல் தான். I never miss anything. அவங்களோட குக்கிங் தான் நம்ம அதே கண்டினியூ பண்ணுறோம். கிறிஸ்மஸ் ஈவ் நம்ம ராத்திரி சர்வீஸ் இருக்குது. ஸோ அங்கே அந்த சர்வீஸ் முடிஞ்சக்காரு மணி ரெண்டாயிரம் ரெண்டு முடிச்சிடும். ஸோ அந்த ஒரு சிச்சா பண்ணிவிட்டு ஸோ வீட்டுக்கு மணி மணி மூன்றாயிரம் வீட்டுக்கு வருது. ஸோ கொஞ்ச நேரம் ஒரு நேப் எடுத்துகிட்டு then we start. கொஞ்சம் அந்த அதுலேருந்து அங்கே நாலு மணிக்குலேருந்து அன்டில் ஒரு நைன் ஓ கிளாக் அந்த குக்கிங்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு புஃபே தட்டெல்லாம் செட்டப் பண்ணிவிட்டு ஸோ அப்போ தான் க்ளீனிங் அந்த அப்பப்போ டச்சப் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எக்ஸாக்ட்லி ஒரு லெவன் தேர்ட்டிலாம் விருந்தாளிலாம் வந்துடுவாங்க. ஸோ அவங்க சர்வ் பண்ணி ஸோ கண்டினியூ அன்டில் ரெண்டு மணி ஆயிரும்.
நான் வந்து ஒரு சேஃப்டி ப்ரொஃபஷனலாக இருக்கேனாக்கா I'm taking care of Indian workers Indian workers migrant workers நிறைய பேர் இங்கே இருக்காங்க. And I will speak to them in Tamil தான். தமிழ் தான் பேசுவேன், தமிழ் தான் ஆரம்பிப்பேன். And that make me a blessing to connect with them well.
தீபாவளிக்கெல்லாம் நான் வாஜிக் செய்வேன். சம்டைம் கேஎல் வரைக்கும், மலாக்கா வரைக்கும், மலேசியா வரைக்கும் they ask whether வாஜி இந்த வருஷம் இருக்கா, செய்றீங்களா அந்த மாதிரி.
வாஜியில் வந்து என் அம்மா வந்து நல்லா வாஜி செய்வாங்க. அந்த வாஜியை எப்படி செய்வாங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்து என் ஒய்ஃப் கற்றுக்கல, பார்த்து கற்றுக்க பார்த்து எழுதி வச்சு எழுதி வச்சு எழுதி வச்சு அதுலேருந்து கற்றுக்கிட்டா. இன்றைக்கி அம்மா செய்கிறோட அது ருசியாக இருக்கும். So sometime it is like that. சொல்லி கொடுத்து வரவோட பார்த்து கற்றுக்கிட்டா அது இன்னும் ப்ளஸ் பாயிண்ட் வரும். This Christmas tree all decorated by my wife.
Christmas ட்ரீனாக்கா I learn from my mother in law. ஏன்னா அவங்க செய்யும்போது I just help பண்ணுவேன். அவங்க எப்படி டெக்கரேஷன் பண்ணுறதெல்லாம் பார்த்து அப்புறம் நான் சொந்தமாக செஞ்சிருப்பேன். அப்புறம் போக போக ஒன்ஸ் அம்மா இறந்துட்டாங்க, அந்த டர்ன் நான் தான் செய்யணும் ஒண்டியான்னு. வருஷம் வருஷம் same colour, sometime red, gold colour. ஆனால் இந்த வருஷம் சம்திங் டிஃப்ரெண்டாக யூனிக்காக ஒரு கலராக இருக்குது. அதை பார்த்து பார்த்து இப்போ வாங்கி செஞ்சுருக்கேன்.
அம்மா வந்து காலையிலே எழு எழுப்பிடுவாங்க, இதை டெக்கரேஷன் போடணும், வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு. சரி நானும் போவேன், என்ன பண்ணணுன்னு கேட்பேன். அவ சொன்னாங்க, இல்லை லைட் இங்கே மாட்டணும், லைட் அங்கே மாட்டணும், இது அங்கே மாட்டணும். நம்ம வீட்டில் வந்து ஏணிப்படி இருக்காது. ஸோ எங்கள் வீட்டில் நான் தான் ஏணிப்படி. ஸோ அந்த சில லைட்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்களால எட்ட முடியாது. ஸோ நான் தான் வந்து நின்று இல்லை வந்து மாட்டிட்டு அப்போது கேட்பாங்க, கடைக்கு போறியா, ஜாமான் இது சில ஜாமான் வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ நானும் போவேன். ஸோ எல்லா வீட்டு வேலையும் நானும் ப நானும் ஒரு எனக்கும் ஒரு பங்கு இருக்குதுன்னு சொல்லலாம். என் ஃபேவரட் செக்மெண்ட் வந்து சாப்பாடு தான். தூங்கி எழுந்திரிச்சு வந்து பார்த்தாக்கா பிரியாணி இருக்கும். ஸோ அதுதான் என் பிரேக்ஃபாஸ்ட். மட்டன் பிரியாணி ப்ரான் சம்பல் இருக்கும், மட்டன் கிச்சாப் வந்து செய்வாங்க. ஏந்திரிச்சு காடியாக அது வந்து எனக்கு பிரேக்ஃபாஸ்ட். ஒரு நாளுக்கு அது வயிறு ஃபுல்லாகும். ஈவினிங் வந்து ஃப்ரெண்ட்ஸு வந்தோடனே அவங்க கூட நான் சாப்பிடுவோம். அது ரெண்டாவது ரவுண்டு. நைட் டைம் வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம அது சாப்பிடுவோம். அது ரெண்டு மூணாவது ரவுண்டு. ஸோ அதே ரவுண்டு ரவுண்டாக போவோம்.
Every single thing in the house decorate பண்ணுறதெல்லாம் எங்கள் அம்மாவோட கைவண்ணம் தான். வாங்கி நம்ம போட்டதில்லை சட்டைங்க. எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் ஈவன் சாரி ப்ளவுஸ் எல்லாம் எங்கள் அம்மா தான் தைச்சி கொடுப்பாங்க. பையங்க சொன்னாங்க மாமா வீட்டுக்கு போயிடும். அவனுங்களுக்கு மாமா வீட்டுக்கு வர்றதுனாக்கா ரொம்ப பிடிக்கும். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்கு வந்து மாமா வீட்டுக்கு வந்தாக்கா அது பாட்டி வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு feeling.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. இன்று கிறிஸ்து ஜனன பாக்கியம், இன்று கிறிஸ்து ஜனன பாக்கியம், கிருபையுள்ள புத்தாண்டென்றும் வாழ்த்துகின்றோம். Merry Christmas.